ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இப்ப பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு metro திட்டத்துக்கு கொடுத்த அனுமதி எல்லாம் பாத்தீங்கன்னா covai madurai விட குறைவான மக்கள் தொகை தான்.
ம்.
குறிப்பா கோவையை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கு பூராமே மீரட்ல பாப்புலேஷன் எவ்வளவு? குருகுராம் மக்கள் தொகைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்குப்படி ஒன்பது லட்சம் பேர் தான் மொத்தமே. நீங்க இங்க இருபது லட்சம் வேணும்னு சொல்லிட்டு அங்க ஒன்பது லட்சத்துக்கு மட்டும் எப்படி வந்து நீங்க கொடுத்தீங்க? பாஜக சொல்லக்கூடிய மதவெறி கொள்கைகளை ஏற்க மறுக்கக்கூடிய தமிழகம் வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னா நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. வளர்ச்சி அடையக்கூடாதுங்கிறதுக்கு அடிப்படையில தான் இல்லாத ஒரு விதியை சொல்லி இதை நிராகரிச்சிருக்காங்க. அங்க இருக்க வட மாநிலங்கள்ல இவங்க மா ஆளுகிற மாநிலங்கள்ல கூட பேரிடர்கள்ல இவங்க போனது வந்தது அதைத்தான் காமிச்சாங்க. இப்ப தமிழ்நாட்டுல நடந்த பேரிடரோ கே கேரளாவில நடந்த பேரிடரோ அங்க போய் பார்த்தோம் இவ்வளவு லட்சம் கோடி ஒதுக்கணும்னு ஏதாவது சொல்ல முடிஞ்சதா? அதை கூட உருப்படியா பண்ண தெரியல அவங்களுக்கு.
இன்றைய நேர்காணல்ல நம்மளோட பத்திரிகையாளர் கண்ணன் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கார். அவரோட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
இப்ப தற்போது madurai covai metro பணிக்கான அறிக்கையை வந்து தற்போது நிராகரிச்சிருக்காங்க ஒன்றிய அரசு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒன்றிய அரசு வந்து தமிழகத்துல மிக முக்கிய வளர்ந்து வரும் நகரங்களான கோவைக்கும் மதுரைக்கான metro ரயில் அனுமதியை மறுத்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு அதுல அவங்க சொல்லக்கூடிய காரணங்கிறது வந்து metro ரயில் கொள்கை ரெண்டாயிரத்தி பதினேழின் படி
ம்.
ஒரு நகரத்துல metro ரயில் திட்டத்துக்கு அனுமதி கொடுக்கணும்னா அந்த நகரத்துல இருபது லட்சம் அல்லது அதுக்கு மேல மக்கள் தொகை இருந்தாதான் கொடுக்க முடியும். நீங்க கேட்டிருக்க கோயம்புத்தூரோ அல்லது மதுரையோ ரெண்டாயிரத்தி பதினோரு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இருபது லட்சம் இல்ல.
ம்.
சோ அதனால நீங்க வந்து மாற்று போக்குவரத்துக்கான ஏற்பாடை பண்ணிக்கங்க அப்படின்னு மட்டும் அதை ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க.
ம். ம்.
அனுமதி இல்லைங்கிறதையுமே அவங்க திட்டவட்டமா சொல்லல.
ம்.
அப்படின்னால என்ன அர்த்தம்னா உங்களுக்கு தர முடியாது அப்படிங்கறது அதோட அர்த்தம்.
ம்.
ம்.
லட்சத்துக்கு அதிகமா இருந்தா அவங்க ஓகே சொல்ல போறாங்க. கம்மியா இருக்கிறதுனால தானே நிராகரிக்கிறாங்க. இதை நம்ம எப்படி வெறுப்பா பார்க்க முடியும்?
இல்ல, அந்த கொள்கையை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினேழு metro ரயில் கொள்கையில எந்த வருஷத்திற்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இருபது லட்சம் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணவே கிடையாது.
ஓ.
நீங்க வெப்சைட்ல போய் ரெண்டாயிரத்தி பதினேழு ரயில்வே கொள்கை அப்படிங்கிறத போட்டு அது பிடிஎஃப் ஃபார்மேட் இருக்கு, அதை எடுத்து பாருங்க. எந்த இடத்துலயுமே ரெண்டு பில்லியன் மில்லியன் தான் சொல்லியிருக்காங்களே தவிர எந்த சென்சஸின் அடிப்படையிலும் சொல்லலை. நீங்க உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே கோயம்புத்தூரோட மக்கள் தொகை நகரும் புறநகரும் சேர்ந்து இருபத்தி ஒன்னு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம், அதாவது இருபத்தி ஓரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேரு.
ம். ஓகே.
அப்படியாவே வந்து நீங்க வந்து மக்கள் தொகை அடிப்படை கணக்குல வச்சா கூட கோயம்புத்தூர் அவங்க சொல்லக்கூடிய இலக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே ரீச் ஆயிடுச்சு. அப்ப அதுக்கு தந்திருக்கலாம்ல.
ம்.
இப்ப madurai கம்மின்னு சொன்னா அதுவுமே அது உண்மையான காரணம் கிடையாது. ஒண்ணு. சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படிதான் நாங்க metro திட்டத்துக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்கோம்னு சொன்னீங்கன்னா, நீங்க வந்து மீரட்டு கொடுத்துருக்கீங்க, ஆஹ் புவனேஸ்வருக்கு கொடுத்துருக்கீங்க, ஆஹ் கூர்கானுக்கு கொடுத்துருக்கீங்க.
ம்.
அங்கெல்லாம் மக்கள் தொகை எவ்வளவு? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இப்ப பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு metro திட்டத்துக்கு கொடுத்த அனுமதி எல்லாம் பாத்தீங்கன்னா covai madurai விட குறைவான மக்கள் தொகை தான்.
ம்.
குறிப்பா கோவையை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கு பூராமே மீரட்ல பாப்புலேஷன் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்படி மீரட்டோட பாப்புலேஷன் சதவீதங்கிறது வந்து, அதாவது புவனேஸ்வர்ல வந்து எட்டு புள்ளி, அதாவது குருகிராம் அவங்க metro க்கு அனுமதி ஏற்கனவே கொடுத்திருக்காங்க.
ம்.
குருகிராம் மக்கள் தொகைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்குப்படி ஒன்பது லட்சம் பேர் தான் மொத்தமே. நீங்க இங்க இருபது லட்சம் வேணும்னு சொல்லிட்டு அங்க ஒன்பது லட்சத்துக்கு மட்டும் எப்படி வந்து நீங்க கொடுத்தீங்க?
ம்.
புவனேஸ்வர் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்படி எட்டு புள்ளி எட்டு ஆறு லட்சம், அதாவது எட்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் பேர் தான். அங்க எப்படி நீங்க வந்து metro க்கு ரயில் திட்ட அனுமதி கொடுத்தீங்க?
ம்.
இதுவுமே வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி எல்லாம் அந்த அனுமதியை கொடுக்கல, சமீபத்துல தான் அந்த அனுமதியை கொடுத்திருக்காங்க.
ம்.
அதுக்கு மட்டும் எப்படி அந்த விதி பொருந்துச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே மாதிரி மீரட்டு, மீரட்டுல வந்து பதினாலு புள்ளி ரெண்டு லட்சம் தான், அதாவது பதினாலு லட்சத்தி ரெண்டாயிரம் பேர் தான் அந்த ஊரோட மொத்த மக்கள் தொகையை ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்படி.
ம்.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பை படி அடிப்படையாக வச்சு எடுக்கணும் அப்படின்னா அங்க மட்டும் எப்படி உங்களால கொடுக்க முடிஞ்சது?
ம்.
அது எப்படி காரணமா இருக்க முடியும்? அவங்களுக்கு உள்நோக்கம் அது, அதாவது நேரடியான நோக்கங்கிறது வந்து கொடுக்கணுங்கிறது கிடையாது, உள்நோக்கத்தோட கொடுக்க கூடாதுங்கிறத நோக்கமே தவிர கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். இப்படி metro பணி திட்டத்தை வந்து புறக்கணிக்கிறதுனால வந்து தமிழ்நாட்டுல அவங்க வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சம்பாதிச்சிட போறாங்க? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வருது, இதை ஒட்டி அவங்க மேற்கொண்டு தமிழ்நாட்டுல இன்னும் பல பணிகளை வந்து செய்யறதுக்கான முற்படுவாங்க. இப்படி புறக்கணிக்கிறது மூலமா தமிழ்நாட்டுல வந்து பெருசா அவங்களுக்கு எதுவும் ஆ- ஆகிட போறது இல்ல. ஏன் தேவையில்லாம இதை செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்விதான். பொதுவா வந்து Election வருது, அனுமதி தானே கொடுக்கணும், எதுக்கு மறுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கெட்ட பேர் தானே ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ம்.
இந்த உண்மையான நோக்கம்னு பாத்தீங்கன்னா, நீங்க மீரட்டு, புவனேஸ்வர், கூர்கானு கொடுத்துருக்கக்கூடிய அந்த அனுமதி கோப்பை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, எதிர்கால மக்கள் தொகை வளர்ச்சியை கணக்கில் கொண்டு, எதிர்கால வளர்ச்சியை கணக்கில் கொண்டு இந்த அனுமதி கொடுக்கிறோம்னு போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப நீங்க சொல்ற ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்படி அங்க இருபது லட்சம் பேர் கிடையாது.
ம்.
எப்படி அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்தது, எப்படி metro ரயில் கொள்கையை அனுமதி அளிச்சதுன்னு கேட்டோம்னா, ஆஹ் எதிர்கால வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அதுக்கு இந்த அனுமதி வழங்கப்படுதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
அதே விதி இங்க பொருந்திருந்தா கொடுத்துருக்கணும்ல. அப்ப உள்நோக்கம் என்ன அப்படின்னா, பாஜகவை புறக்கணிக்கிற இவங்க, இல்லாட்டி சமூக நீதி கொள்கைகளை முன்வைக்கக்கூடிய இவங்க, இல்லாட்டி பாஜக சொல்லக்கூடிய மதவெறி கொள்கைகளை ஏற்க மறுக்கக்கூடிய தமிழகம் வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னா நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. வளர்ச்சி அடையக்கூடாதுங்கிறதுக்கு அடிப்படையில தான் இல்லாத ஒரு விதியை சொல்லி இதை நிராகரிச்சிருக்காங்க. அப்ப இவங்களோட உள்நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்க ஓட்டு வேணும், நமக்கு ஓட்டு போடாத இந்த ஜனங்க, இல்லாட்டி நம்மளோட இந்துத்துவ கொள்கையை ஏத்துக்கிறாத இந்த ஜனங்க, வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லி இந்தியாக்கே முன்னுதாரணம் இருக்கக்கூடிய இது மாதிரிய மாநிலங்கள் இது வளர்ச்சி அடைஞ்சா இதையே வளர்ச்சியை வச்சு நம்மள திசை திருப்புவாங்க. அப்ப தமிழகம் வளரக்கூடாது அப்படிங்கறது அவங்களோட நோக்கம்.
ம்.
இத நான் சொல்லல, அவங்க புவனேஸ்வருக்கும் மீரட்டுக்கும் கூர்கானுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய metro ரயில் அனுமதியில குறிப்பிட்டிருக்க விஷயம் எதிர்கால வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அப்படின்னா, அதே எதிர்கால வளர்ச்சியை கருத்தில் கொண்டு கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் ஏன் கொடுக்கல அப்படின்னா நோக்கம் என்னன்னா, இவங்க வளரக்கூடாது, இந்த மாநிலம் வளர்ச்சி அடையக்கூடாதுன்னு தானே நோக்கம்.
ம்.
இன்னும் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க தொழில் நகரம் மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்க பாப்புலேஷனை கருத்துல கொண்டா ஒரு முப்பத்தி ஒரு லட்சத்துக்கு மேல போகுது கோயம்புத்தூர். மதுரையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க கணக்கெடுப்புல இவங்க சொல்ற இருபது லட்சத்துக்கு மேல எல்லாம் போயிடும். இன்னும் ஒண்ணு, ஒரு நகர் சார்ந்த மக்கள் தொகையை இது மாதிரியா போக்குவரத்து திட்டத்துக்கெல்லாம் கணிக்கவே முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னா, நகர் புறநகரம் இணைச்சுதான் பார்க்கணும். இன்னைக்கு நகரத்துல மட்டும்தான் வேலை இல்ல தொழில் உற்பத்தி போக்குவரத்துனா இல்ல, பெரும்பகுதியான தொழிலாளர்கள் தொழில் சார்ந்தா இருக்கவங்க பயணிக்கக்கூடியவங்க பூராம எங்க இருந்து வருவாங்க? புறநகர்ல இருந்து வருவாங்க. நீங்க இப்ப வந்திருக்கக்கூடிய metro ரயில் திட்டமே கூட நகரையும் புறநகரையும் இணைக்கக்கூடிய திட்டமா தான் இருக்கு. நீங்க அப்படி இருக்கிற நகரத்தோட மக்கள் தொகை மட்டும் இப்படிதான் எப்படி கணக்கு சொல்ல முடியும்? இது வந்து தமிழகத்தை அரசியல் நோக்கத்தோட வஞ்சிக்கப்படுற விஷயமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது.
இது எந்த மாதிரியான பிரதிபலிப்பா எடுத்துக்கலாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல? இது உங்களுக்கு சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா?
ஆஹ் கண்டிப்பா வந்து BJP க்கு இது மிகப்பெரிய அடியா தான் இருக்கும். இன்னைக்கு மோடி கூட இப்பதான் கோயம்புத்தூர்ல வந்து பேசிட்டு போறாரு. வழக்கமா வந்தா ஆய் போய் ஆய் போயின்னு பயங்கரமா பேசுவாரு. காலையில metro ரயில் திட்டத்துக்கு இவங்க செஞ்ச அதாவது மோசடி, அதாவது ஒரு வஞ்சகம், சூழ்ச்சி வந்து இன்னைக்கு தமிழகத்து மக்கள் மத்தியில அம்பலமாயிருச்சு.
ம்.
ரொம்ப வீராப்பா வந்து பயங்கரமா முழங்கக்கூடியவர் இன்னைக்கு என்னன்னா அது சம்பந்தமா எதுவுமே பேசல. இப்ப காலையில இருந்து வந்திருக்கு, இவ்வளவு செய்தி வந்திருக்கு.
ம்.
இது வரைக்கும் பாஜக இருந்தோ இல்லாட்டி ஒன்றிய அரசுல இருந்தோ அதிகாரப்பூர்வமான மறுப்பு ஏதாவது வந்திருக்கா? இல்ல என்ன காரணத்துக்காக தான் மறுத்திருக்கணும் ஏதாவது அறிவிப்பு வந்திருக்கா?
ம்.
இப்ப கேட்கறாங்கல்ல எல்லா பேரும், நீங்க வந்து இதை விட மக்கள் தொகை குறைவான இருக்க பகுதிக்கு எப்படி கொடுத்தீங்க இப்போ வரைக்கும் சொல்றாங்க.
ம்.
இப்ப மோடி பதில் சொல்லியிருக்காரா? இல்ல மோடியோட வந்து அவங்க கூட்டணி எதுவும் சொல்லியிருக்காங்களா?
ம். ம்.
யார் சொல்லியிருக்கா? யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அம்பலப்பட்டு நிக்கிறாங்க. நீங்க வந்து பாஜக தமிழகத்துல அம்பலப்படுறதுங்கிறது புதுசு கிடையாது.
ம்.
நீங்க வந்து கடந்த மோடி ஆட்சிக்கு பின்னாடி எல்லா விஷயங்களையுமே பாஜக அம்பலப்பட்டுக்கிட்டே வருது. இந்த விஷயத்துல ரொம்ப அப்பட்டமா இவங்களோட உள்நோக்கம் பூராமே பளிச்சுன்னு வெளிப்பட்டிருக்கு. அதனால அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்காங்க. இன்னைக்கு காலையில இருந்து தெரியாது இல்ல, காலையில இருந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், பல்வேறு விவசாய அமைப்புகள் எல்லா பேருமே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை விட கொடுமை என்னன்னா, பீகார்ல இருந்து வர்றவருக்கு பீகாரோட சாயல் தெரியுதோங்கிற மாதிரியே ஒரு வாசகத்தை சொன்னாரு. பீகார்ல போய் என்ன பேசினார் நமக்கெல்லாம் யாவும் தெரியும்ல.
ம்.
தமிழர்களை, அதாவது பீகாரிகளை தமிழர்கள் அடிச்சு விரட்டுறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு அங்க பேசினாரு.
ம். ம்.
இங்க என்ன முகத்தோட வந்து ஓட்டு கேட்க வர்றாரு? அது உண்மையா? ஓட்டு வாங்குறதுக்காண்டி எது வேணாலும் சொன்னீங்களா?
ம்.
இன்னைக்கு வந்து என்ன எல்லா பேரும் கேள்வி கேட்கறாங்கல்ல, இப்ப நீங்க பதில் சொல்லணும்ல.
ம்.
நீங்க வெள்ளம், மழை உள்ளிட்ட பேரிடர் காலங்கள்ல கூட இன்னைக்கு கூட மோடி வரையில பெரிய கொடுமை என்னன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து மோடி வந்து கொடிசியால பேசிக்கிட்டு இருக்கையில ஒரு வீடியோ வந்து பிளே பண்ணாங்க. அந்த வீடியோல விவசாயிகளுக்கு எப்படியெல்லாம் உதவி பண்றாரு, மழை வெள்ளம் எல்லாம் வரைக்கையில எவ்வளவு நிவாரணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு உத்தரகாண்ட்ல நடந்த வெள்ளம் அங்க போய் பார்வையிட்டது, இவர் அவங்களோட பேசினது, அங்க இருக்க வட மாநிலங்கள்ல இவங்க மா ஆளுகிற மாநிலங்கள்ல கூட பேரிடர்கள்ல இவங்க போனது வந்தது அதைத்தான் காமிச்சாங்க. இப்ப தமிழ்நாட்டுல நடந்த பேரிடரோ கே கேரளாவில நடந்த பேரிடரோ அங்க போய் பார்த்தோம் இவ்வளவு லட்சம் கோடி ஒதுக்கணும்னு ஏதாவது சொல்ல முடிஞ்சதா? அதை கூட உருப்படியா பண்ண தெரியல அவங்களுக்கு. அதாவது என்ன அப்படின்னா, அங்க நடந்ததை இங்க நடந்ததா சொல்லி அதை படமா காமிக்கிறது இருக்குல்ல, இது எவ்வளவு பெரிய சீட்டிங்.
ஆ.
இன்னைக்கு அதான் நடந்தது. அநேகமா நாளை காலையில அந்த விவசாயிகளை கேட்டாலும் தெரியும். அப்படிதான் அந்த வீடியோவை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆக்சுவலி மழை வெள்ளம் இது மாதிரியே பேரிடர் காலங்கள்ல கூட ஆளுங்கட்சி அவங்க, அதாவது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல உடனடியா ஹெலிகாப்டர்ல போய் பாக்குறாங்க, உடனடியா கேட்கறத விட நிதியை விடுவிக்கிறாங்க.
இல்ல.
ஆனா தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் அதோட மதிப்பீடுகள் அளவிட்டு அதை கொடுத்த குழுவெல்லாம் வரும்.
ம்.
ஆனா எந்த நிதியுமே ஒதுக்க மாட்டாங்க. இப்ப வரைக்கும் கேட்ட எந்த நிதியுமே தரல.
ம்.
நீங்க கேரளாவுக்கும் அதுதான், இப்பயும் அதுதான்.
ம்.
அப்ப என்னன்னா, ஒரு நிதி வேணும்னா கூட நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கு.
ம்.
இப்ப இவங்களோட பாரபட்சங்கிறது வந்து வெறும் metro அனுமதிக்கு மட்டும் இல்ல. இப்ப நிதி, இப்ப நீங்க வந்து முன்னாடியெல்லாம் நிதி வந்து மத்திய அரசு திட்டத்துல எழுபத்தி அஞ்சு இருபத்தஞ்சுன்னு இருக்கும்.
ம்.
எழுபத்தஞ்சு சதவீதம் அவங்க கொடுக்கணும், இருபத்தஞ்சு சதவீதம் மாநில அரசு கொடுக்கணும்.
இப்ப பிரதமர் வீடு கட்டுற திட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா எழுபது இருபது எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு தான் இருந்தது. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அறுபது நாற்பதுன்னு மாத்திட்டாங்க. நீங்க அப்படி அப்படியே பாத்தீங்க அப்படின்னா அந்த திட்டத்துல கூட இப்ப எழுபது சதவீத நிதியை தமிழக அரசு தருது, வெறும் முப்பது சதவீத நிதியை தான் மத்திய அரசு தருது, ஒன்றிய அரசு தருது. ஆனா பி எம் ஸ்ரீ அப்படின்ட்டு இவங்க பேரை மட்டும் அவங்க பேரை வச்சுக்குவாங்க. அதாவது இந்த இது சொல்லுவாங்களா, ஸ்டாம்பிங் பண்றது, முத்திரை ஒத்துக்கிறது, ஸ்டிக்கர் ஓட்டுறது, அந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை மட்டுமே இப்ப மோடி பாக்குறதுக்கான ஏற்பாடு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து போட்டிருக்கிறது அந்த மாநிலங்கள்ல நடந்த விஷயத்தை போட்டு இங்க வந்து தமிழ்நாட்டுல நடந்த மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு வீடியோல பண்ண பாக்குறாங்க. அதுதான் உண்மை. சோ அப்ப இவங்களோட ஒட்டுமொத்த நோக்கங்கிறது வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள், மாற்று கருத்துள்ள மாநிலங்கள், மாற்று கருத்து யாரு பேசினாலும் அந்த கொள்கைக்கு மாறுபட்ட நிலை யார் எடுத்தாலும் அவங்கள புறக்கணிக்கிறது மட்டும் இல்ல, அவங்களோட வளர்ச்சியை தடுத்து நிறுத்துறது, அரசியல் ரீதியா அவங்கள வஞ்சிக்கிறது தான் இவங்களோட ஒட்டுமொத்த திட்டம். இந்தியாவோட கூட்டாட்சி அமைப்பின்படி பாத்தீங்க அப்படின்னா இது ஏதோ தமிழகம் கேரளாவுக்கு மட்டும் நடக்கிறது இல்ல, இந்த இந்திய ஜனநாயகத்துக்கே மிகப்பெரிய ஆபத்தா தான் முடியும் இது மாதிரிய போக்குகளெல்லாம் அனுமதிச்சோம்னா. தமிழகத்தை பொறுத்தளவுல பாஜகவையும் தெரியும், அவங்களோட ஆதி அமைப்பான ஆர் எஸ் எஸ் தெரியும், ஜனசங்கமும் தெரியும். தமிழக மக்களுக்கு அவங்களோட கொள்கை என்ன, என்ன மாதிரியா பண்ணுவாங்க எல்லாமே தெரியும். அதனால பாஜக நினைக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டை அவ்வளவு எளிதா வஞ்சித்து தொழில் ரீதியா முடக்கி தமிழ்னு பேசி மட்டும் இவங்களை வந்து காக்கா பிடிச்சிட முடியும், ஏமாத்திர முடியும்னு நினைச்சா அது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தான் ஏமாற்றமா முடியும். கண்டிப்பா தமிழக மக்கள் இதுக்கெல்லாம் இடமளிக்க மாட்டாங்க. அநேகமா இவங்களுக்கு சரியான பதிலடிய இவங்க எதை நோக்கமா வச்சு தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி எல்லா பேரும் மோடி உள்ளிட்டு எல்லா பேரும் வர்றாங்களோ, வருகிற சட்டமன்ற தேர்தல தான் முன் வச்சுதான் வர்றாங்க. அதுக்கெல்லாம் சரியான பதிலடியை கண்டிப்பா ஜனங்க கொடுப்பாங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களோட இன்னைக்கு வந்திருக்க மோடிக்கு கொடை பிடிச்சிட்டு வர்ற எடப்பாடியில இருந்து அவங்க கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்ந்து அந்த அடி விழுகும்.
அதுதான் பீகார்ல இப்ப வந்து தமிழர்களுக்கு எதிராக பேசிட்டு metro பணிகள் வந்து நிராகரிச்சுட்டு இப்படி எல்லாத்தையுமே தமிழர்களுக்கு எதிராக செய்யறதா உங்களோட குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா அதெல்லாம் மீறி தமிழ்நாட்டுல வந்து அவங்களோட வருகைகளும் அதிகமா இருக்கு. இன்னைக்கு எங்க நிராகரிச்சு அந்த கோயம்புத்தூருக்கு தான் மோடி அவர்களும் வந்திருக்கிறாரு. இந்த விஷயங்கள்லாம் தாண்டி மோடியோட இந்த வருகை வந்து தமிழ்நாட்டுல வந்து வெறும் வாக்குக்காக மட்டும் தான் அவர் செய்யறாரு. எந்த ஒரு திட்ட பணிகளுமே வந்து ஒன்றிய அரசு வந்து எங்கேயுமே தமிழ்நாட்டுக்கு சாதகமாவோ மேற்கோள் காட்டி எதுவுமே பண்ணலன்றீங்களா?
அதை நம்ம சொல்ல வேண்டியது இல்ல. இன்னைக்கு அவங்க பிளே பண்ண வீடியோவை கவனிச்சீங்கன்னா தெரியும், அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு ரொம்ப அப்படி பண்ணிட்டு போனா அந்த ஜனங்கிட்ட இருந்து இந்த அரசியல் ரீதியா வந்த அரசியல் கட்சிக்காரங்க சில பேரை உட்கார வச்சிருந்தாங்க. அவங்கதான் சில கை தட்டினாங்க. ஒட்டுமொத்த கூட்டமே அசைவும் இல்லை ஆடவும் இல்லை. அவங்களோட முகத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும், நீ எவ்வளவு கதை சொல்ற எவ்வளவு வடை சொல்றேன்னு எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரிதான் பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க ஜனங்க. அதான் உண்மை.
நீங்க இந்த நிகழ்வுக்கும் கேவி ஸ்கூலுக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
இன்னைக்கு கேவி ஸ்கூல்ல இருக்க பிரின்சிபால்ல இருந்து அங்க இருந்த சில டீச்சர்கள் எல்லாம் கட்டாயப்படுத்தி கூட்டு போயிருக்காங்க. இதுக்கு உள்ளுக்குள்ள போனோம்னா நிறைய விவகாரம் வெளியில வரும்.
ம்.
இவங்க சொல்ற மேஜிக் எல்லாம் இங்க எடுபடாது. அது அது ஒண்ணும் பீகார் கிடையாது, தமிழ்நாடு.
ம்.
நீங்க காலையில பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆக்சுவலி வந்து ராமேஸ்வரத்துல ஒரு மாணவி கொலை செய்யப்பட்டது ரொம்ப கொடூரமானது, கண்டிக்கத்தக்கது. அதுக்கு பக்கம் பக்கமா வீடியோ போட்டாரு, கண்டனம்லாம் தெரிவிச்சாரு. இந்த metro ரயிலுக்கு இது வரைக்கும் வாயே திறக்கலையா அப்படிங்கிறத இதே கோயம்புத்தூர் மக்கள் கேட்கறாங்க இன்னைக்கு.
ம்.
அதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு? இதே வேலுமணி, நாங்க தான் இந்த பாலத்தை கொண்டு வந்து அப்படி இப்படின்னு பயங்கரமா டம் டும் அடிக்கிறவரு.
ம்.
இன்னைக்கு வேலுமணி எந்த முகத்தோட கோயம்புத்தூர் metro திட்டத்தை நிராகரிச்ச பாஜக பின்னாடி போய், இல்லாட்டி அவரை போய் வரவேற்று அவருக்கான எல்லா விஷயங்களும் பண்றத கோயம்புத்தூர் மக்கள் ரசிப்பாங்களா? ரசிக்கவே மாட்டாங்க. கோயம்புத்தூர் பாஜகவை தொழில் ரீதியா வளர விடக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த பாஜகவை கண்டிப்பா இங்க அவங்கள வளர விட மாட்டாங்க.
ம். உங்களோட கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி.
நன்றி.